வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அழகான kanchi காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே வந்து பியூர் காட்டன் saree. இது kanchi காட்டன் saree. இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது, நிறைய பார்டர் டிசைன் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரில் வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த saree உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் saree உங்கள் கைக்கு வந்துடும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். இந்த சாரியோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கவுண்ட் saree. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய saree. இந்த சாரியை நீங்கள் ஆஃபீஸ் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறீங்கனாலும் தாராளமாக இந்த சாரியை நீங்கள் கட்டிட்டு போகலாம். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த saree without ப்ளவுஸில் தான் வரும். இந்த சாரிக்கு கலம்காரி ப்ளவுஸ் உங்களுக்கு வேணும்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்குது. ஏன் அறுநூத்தம்பது அப்படின்னா இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரினால. இந்த சாரியில வந்து ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு பார்டரும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். Saree வந்து டுவல் ஷேட்ல இருக்கும், அதாவது டபுள் ஷேட் தெரியும் இந்த சாரியில. அது நீங்க ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். கண்டிப்பா அந்த சாரியில இதுல இருக்க ஏதாவது saree உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா உடனே ஆர்டர் போட்டுருங்க. ஏன்னா இதெல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான், கம்மி ஸ்டாக் தான் வந்திருக்கு. நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா ஸ்கிப் ஆயிடும். ஆஹ் இந்த வீடியோல எத்தனை saree அவைலபிளா பாக்குறீங்களோ அத்தனை saree அவைலபிளா இருக்கு இப்போதைக்கு. நீங்க இதை பார்த்த உடனே வாங்கிடுங்க. நீங்க லேட் பண்ணீங்க, இல்லை ஒன் டே கழிச்சு பார்க்க பார்த்தீங்கன்னாலோ இல்லை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு இந்த saree வந்து இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, அப்படி இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் இருக்குது, என்ன மெட்டீரியல் கிடைக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் வருது அப்படிங்கறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு ரேட்டு, குவாலிட்டி இது எல்லாம் மற்றவங்க கிட்டையும் நம்ம கிட்டையும் கம்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு எங்க வாங்கினா கம்ஃபர்டபுளா இருக்கு, எங்க வாங்கினா ரேட்டு கம்மியா இருக்கும், அங்க நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நம்ம நிறைய சாரீ கட்டியிருப்போம். அதுல வந்து kanchi காட்டன் வந்து ஒன்ஸ் நீங்க வாங்கி கட்டினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இந்த கிளாத் ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்து அடிக்கடி யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா அந்த கிளாத்தை பத்தி தெரியும். திரும்ப திரும்ப வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ தான் அப்படிங்கிறதுனால தான் இதுல கொடுத்துருக்க அந்த டிசைனுமே ட்ரெடிஷ்னலா இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். கண்டிப்பா இது எல்லாருக்குமே பிடிக்கும். இதை யார் வாங்கினாலும் அவங்களுக்கு பிடிக்கும். யாருக்கா கிஃப்ட் கொடுக்கணும்னாலும் நீங்க தாராளமா இந்த சாரியை வாங்கி ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் பண்ணீங்கன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதை வச்சுட்டு கட்டும் போதெல்லாம் அவங்க நினைச்சுப்பாங்க, இவ்வளவு நல்ல சாரி நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு. அதனால நீங்க உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னா தாராளமா இந்த சாரியை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.